எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து பல பேரை ஃபாலோ பண்ணுவோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க சினிமா நடிகர் நடிகை, இல்லைன்னா சீரியல் நடிகர் நடிகை, இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிருப்பாங்க சோசியல் மீடியாவில். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டு அவங்கள இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுவோம், சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக ஃபாலோ பண்ணுறது தப்பே இல்லைங்க. கெட்ட விஷயத்துக்காக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுதான் தப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒருத்தங்க அந்த மாதிரி ஒரு செலிப்ரிட்டி தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து சம்மந்தமாக, அவங்களோட உடல் நலன் சம்மந்தமாக சில கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
See, எல்லாருமே நினைப்பாங்க ப்ரெக்னென்சிக்கு அப்புறமா வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது. நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ப்ரெக்னென்சி டைம்ல நிஜமாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும். அண்ட் உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா நடக்க முடியாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நம்ம நல்லா சாப்பிடலாம், நல்லா ஒரு பிரெஸ்ட் ஃபீடிங் எல்லாமே. அதே மாதிரி நிறையா விட் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். லைக் லெமனாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், அந்த ஜூஸ் எடுத்துக்கிறது. நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை, வேற ஏதோ சொல்லுவாங்களே பனங்கள் கண்டு, அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இப்போ நான் என்ன ஜூஸ் எடுத்துக்கிட்டாலுமே வந்துட்டு லெமன் அண்ட் ஜிஞ்சர் மட்டும் தான் ஆட் பண்ணுவேன். நான் வந்து ஸ்வீட்னஸே ஆட் பண்ணிக்க மாட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் அது கேரட் ஜூஸாக இருக்கலாம், பீட்ரூட் ஜூஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஆரஞ்சு ஜூஸாக இருக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் ஜூஸ் நிறையா எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஃபேர்னஸும் நிறையா வரும் இல்லையா? ஸோ அதனால நான் அதுவும் எடுத்துக்குவேன். So hot water is a must for weight loss. அதே மாதிரி காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே நான் ஒரு ஒரு ட்ரிங்க் ஒன்று குடிப்பேன். அது எப்படின்னா லைக் உங்களுக்கு ரொம்ப வேலை ஜாஸ்தி இருந்ததுன்னா லெமன் வாட்டர் எடுத்துக்கலாம். நிறைய பேர் லெமன் அண்ட் ஹனி எடுத்துக்குவாங்க. ஸோ நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா அந்த சீரகம், pinch of pepper, pinch of turmeric போட்டுட்டு லெமன் கொஞ்சோண்டு ஸ்குவீஸ் பண்ணிட்டு இது குடிக்கணும். ஸோ இந்த ட்ரிங்க் தான் நான் மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து நிறையா டம்மி வந்து நல்லா ரிடக்ஷன் ஆகும்.
வணக்கம். ஆஹ் எல்லாரும் என்ன weight loss tips கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி போடலாம்னு நினைச்சேன். வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சில மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. அது என்ன இருக்கலாம்னு பார்க்கலாம். Okay, first thyroids. உங்களுக்கு தைராய்ட்ஸ் இம்பேலன்ஸ் இருந்தால் வெயிட் கெயின் ஆகும். ஸோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணுங்க. Sugar levels, vitamin levels very very important, specially vitamin D. உங்களுக்கு வைட்டமின் டி லெவல்ஸ் லோவாக இருந்தால் வெயிட் கெயின் ஆகிற சான்சஸ் இருக்குது, டிப்ரெஷன் ஆகிற சான்சஸ் இருக்குது, அண்ட் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் வைட்டமின் லெவல்ஸை ஃபர்ஸ்ட் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஸ்பெஷலி விமென், லேடிஸ்க்கு ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் எப்போவுமே இருக்கும். அண்ட் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு one of the main reasons as far as I know is hormonal imbalance.
Problems like P C O S, polycystic ovaries, அது இருந்தால் வெயிட் கெயின் ஆகும். அதுக்கு அதுக்கு பெஸ்ட் பார்ட் is பிசிஓஎஸ்க்கு என்ன சொல்றாங்க, அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டே வெயிட் லாஸ் தான். So it's it's very catch twenty two kind of situation அது. பட் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது இது வந்து ஃபுல் லிஸ்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் லிஸ்ட் இது. இதுல ஏதான உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தா இந்த பிளட் டெஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இதுல ஏதான உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் டயட்டிஷியன் தேவைப்படும். அண்ட் அதை வந்து உங்க ஃபிசிஷியன் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. You need medical help for this, and I don't know if my tips will help or not. Second, mental health. நீங்க வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், எங்ஸைட்டி இந்த விஷயத்துல ஏதான ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தா இதனாலே வெயிட் கெயின் ஆகிற பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஸ்பெஷலி வித் டிப்ரெஷன். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு இருந்தால் you need mental health care. So அதை பண்ணால் you will feel better. And again, இது இதெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் என்னோட டிப்ஸ் உங்க டிப்ஸ் உங்களுக்கு மோஸ்ட்லி ஹெல்ப் ஆகாது. So you please visit health care professional for any of these problems. அவங்க வந்து உங்களை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. They will show you to good dietitian and all of that, and you can take it off from there. Okay, tips வரலாமா? எனக்கு ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ண விஷயம் இதுதான். என்னோட மீல்ஸை நான் வந்து நான் எவ்வளோ சாப்பிட்டுட்டு இருந்தேனோ குவான்டிட்டியை நான் கம்மி பண்ணேன் ஃபர்ஸ்ட். ஓகே, ஸோ நீங்கள் சாப்பிட்ற இப்போ இப்போ நீங்கள் எவ்வளோ மீல் சாப்பிட்றீங்களோ அமௌண்ட் அதை வந்து ஹாஃப் பண்ணிடுங்க. Okay, just cut it into half. ஹாஃபை வந்து அப்புறத்துக்கு சேவ் பண்ணிக்கோங்க. அந்த ஹாஃபை நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஒன் ஹவர் விட்டு பசிச்சா நீங்க வந்து எதான ஒரு ஸ்நாக் சாப்பிடலாம். யூஸ்வலி என்னோட favourite one cup of curd இல்லை ஒரு பனானா ஒரு லிட்டில் பிட் ஆஃப் மேங்கோ அந்த மாதிரி எதானா சாப்பிட்டுடுறேன். அந்த அதனால பசி போயிடும். ஆக்சுவலி நீங்க எல்லாருக்குமே I think நாங்கள் எல்லாரும் தேவையான அளவுக்கு மீறி சாப்பிட்றோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணணும். எங்கள் பாடிக்கு அவ்வளோ சாப்பாடு தேவையில்லை. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் குவான்டிட்டியை கம்மி பண்ணுங்க. ஓகே, செகண்ட், டிவி பார்த்து ஃபோனை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா தேவையான அளவு மீறி சாப்பிடுவீங்க. It this is just a known fact. நான் இப்போ எனக்கே இந்த கெட்ட பழக்கம் இருந்தது, சாப்பிட்டுட்டே இருப்பேன், என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு தெரியாது, அண்ட் ஓவரா சாப்பிட்டுடுறோம். அண்ட் இதனால தான் வெயிட் கெயின் அவ்வளோ ஆகும். ஸோ டிவி, ஃபோன் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இல்லாம சாப்பிடுங்க, ஸ்லோவா சாப்பிடுங்க, என்ஜாய் your meal. Second சர்விங்க்கு போவாதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ ஃபுட் சர்வ் பண்ணுவீங்களோ அதை ஃபினிஷ் பண்ணுங்க, அண்ட் that's it.
சுடு தண்ணி எடுத்துக்கோங்க.
Okay.
Okay, put it on the அடுப்பு, one glass. Take சுக்கு powder, half a spoon, put it in that.
Black jeera தூள் நல்லா அரைச்சி அது ஒன் டீஸ்பூன் போடுங்க. அது கொதிக்கிற அண்ட் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க, கொதிக்கக்கூடாது.
ஓகே.
ஓகே, ரசம் எப்படி எடுத்துருவோம் அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
So you switch it off, strain the whole thing. அரை லைம் பீஸ் எடுத்து ஸ்குவீஸ் பண்ணி அதை குடிங்க night, every night before you go to sleep. சல் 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 வெயிட் குறைஞ்சிரும்.
அந்த வெறி தான் என்ன என்ன கேட்டால் என்னை வந்து அப்படி தூண்டிச்சு. ஒருவேளை ஒரு little bit of ten fifteen போட்டிருந்தா கூட நான் வந்துட்டு அது கேஷுவல் தான், ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. ரொம்ப அப்நார்மலாக போனதுனால அந்த அப்நார்மலாக குறைக்கணுன்ற கோவம் வந்தது தான் வந்து ரீசன். உன்னால் முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ஆக்சுவலி பண்ணுன்னு சொல்லியிருந்தா கூட நான் வந்து பண்ணியிருப்பேனான்னு தெரியாது. உன்னாலலாம் வாயை கட்டுப்படுத்த முடியாது என்ன. ஆக்சுவலி லிக்விட் Diet பண்ணால், ஸ்ட்ரிக்டாக பண்ணால் டெஃபினெட்லி you can reduce பண்ணா. லிக்விட் டயட்னா என்ன இப்படிலாம் கேட்டுட்டேன்னா, உன்னால முடியாது கிருத்திகா, you are such ஒரு ஒரு என்ன சொல்றது baddest foodie I have ever seen. ஏதாவது கையில் கொடுத்தா, இப்போ என் கையில் நீங்கள் இப்படி ஒரு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு டீசெண்டாக ஒரு ஒன்று எடுத்துப்பீங்க, ரெண்டு எடுத்துப்பீங்க. நான் அந்த பேக்கெட் காலி பண்ணாதான் அதை நான் வந்து முடிப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபூடி. யா ஆஸ் லைக் எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, அந்த ஹாஃப் கேஜி ஒன் கேஜி குறைய அந்த மாதிரி ஒரு விஷயமா ஒரு ஒன் மந்த் ஒரு ஹாஃப் மந்த் தாண்டும் போதெல்லாம் ஒரு சேஞ்சஸ் வேணும். நான் ஆவனா ஆக மாட்டேன், நான் நீங்கள் சொல்றது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறேன், இதுக்கு மேலே நான் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு. Kiruthika have some patience first அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். That period, அந்த அந்த பீரியட் வந்து என்னை வந்து நிஜமாக நிறைய செதுக்கிச்சு.
இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க இல்லையா? உடல் எடையை குறைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் நம்ம தொடர்ந்து ஒரேடியாக குறைச்சிடக்கூடாதுங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீங்களும் உங்கள் உடல் எடையை குறைக்கிங்கன்னா இதை ஒரு உத்வேகமாக எடுத்துகிட்டு உடல் எடையை குறைங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.